Trichy Srirangam Ranganathaswamy திருக்கோவில் வைகுண்ட ஏகாதசி பகல் 10 உற்சவத்தின் மூன்றாம் திருநாளையொட்டி நம்பெருமாள் தங்கரத்தினேன் நீள்முடி கிரீடம் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். இதுகுறித்து செய்தியாளர் இளவரசன் தரும் கூடுதல் தகவல்களை தற்போது கேட்கலாம். வணக்கம் இளவரசன், இதுகுறித்த கூடுதல் விவரங்கள் என்ன, விரிவா சொல்லுங்க.
கண்டிப்பா ஜனனி, Srirangam ரங்கநாதர் கோவில்ல வைகுண்ட ஏகாதசி விழா கடந்த 13ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. மூன்றாம் நாளான இன்று வந்து பெரியாழ்வார் திருமொழியில் பாடிய சென்னியங்கு தாண்டிரு வேங்கடமுடையாய் உலகு தன்னை வாழ நின்ற நம்பி தாமோதரா சசிதரா என்னையும் என் உடமையும் உன் சக்கர பொறியேற்றி கொண்டு நின்னருளே புரிந்திருந்தேன் இனி என் திருக்குறிப்பே என்ற பெரியாழ்வார் பாடிய அந்த பாசுரத்திற்கேற்ப நம்பெருமாள் வந்து இன்று அலங்காரத்தில் காட்சியளித்தார். அதாவது தங்க ரத்தின நீள்முடி கிரீடம், ரத்தின காதுகாப்பு, வைர அபயகஸ்தம், மகர கர்ண பத்திரம், லட்சுமி பதக்கம், சிவப்புக்கல் தாமரை பதக்கம், வெள்ளைக்கல் ரங்கும் நாட்டிகை, சந்திர கலை, காசு மாலை, இரட்ட வடமாலை, புஜகீர்த்தி பருத்தி பதக்கம், அடுத்து வந்து உள்ளிட்ட பல்வேறு திரு ஆபரணங்களை அணிந்து மூலஸ்தானத்திலிருந்து புறப்பட்ட நம்பெருமாள் தற்போது அர்ஜுன மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்கள் காட்சியளித்து வருகிறார். இந்த வைகுண்ட ஏகாதசி விழா என்றாலே பகல் 10 ராப்பத்து ஆக இரண்டு வேளைகளிலும் இந்த நம்பெருமாள் எழுந்தருளி காட்சியளிக்கும் நிலையில பாசுரங்கள், அதாவது 4000 திவ்யபிரபந்தம், திருவாய் திருமொழி உள்ளிட்ட பாசுரங்களை பாடுவதுதான், அதை கேட்பதுதான் நம்பெருமாள் வந்து அந்த கண்கொள்ளா காட்சியை பார்ப்பதற்காக தான் ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று வருகின்றனர். அந்த வகையில் இன்று இவ்வாறு காட்சியளிக்கும் இந்த நிலையில வந்து ஏராளமான பக்தர்கள் தொடர்ந்து நம்பெருமாளை தரிசிப்பதற்காக நீண்ட வரிசையில் நின்று ரெங்கா ரெங்கா என்ற பக்தி பரவசத்துடன் தரிசனம் செய்து வருகின்றனர். இதே நிலையில் வந்து பகல் 10 உற்சவத்தின் 10வது நாளான வருகிற 22ஆம் தேதி அன்று வந்து நம்பெருமாள் வந்து மோகினி அலங்காரத்தில் காட்சியளிக்கும் நிகழ்வை வந்து காண்பதற்கு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவர். அதற்கு அடுத்த நாள் சொர்க்கவாசல் திறப்பு வந்து வெகு விமர்சையாக நடைபெற உள்ளதால் கோயில் நிர்வாகத்தின் சார்பில் பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து வந்து அந்த பகுதி முழுவதும் காவல்துறையால் பக்தர்கள் வருகையை வந்து கண்காணித்து வருகின்றனர். ஜனனி.
இளவரசன், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.